உங்கள் Shifana Tex join சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிராசோ சாரி, பட்டு பிராசோ, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இதோட ரேட்டு வந்து வெறும் 350 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி கூட வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 700 ரூபா, 70 ரூபா கொரியர் சார்ஜ், 770 ரூபா. 3 சாரி வாங்கினீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். இது ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், காட்டுற அளவு தான் பீஸ், வேறு பீஸ் கிடையாது. அதனால் இருக்கிறத காமிச்சிட்றேன். ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது எல்லாமே பட்டு பிராசோ, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். நம்ம நேற்று போட்ட சீம் ஒர்க் ஜார்ஜெட் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறையா சகோதரிகளுக்கு வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் செட்டு செட்டாக தான் வந்துச்சு, காலி ஆயிடுச்சு. அடுத்த லாட்டு வருங்க, கண்டிப்பாக தரேன். வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56 சி பஸ்ஸும் C56 C பஸ்ஸும் இருக்குது. மிச்சபடி எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன்லேருந்து ஷேர் ஆட்டோஸ் இருக்குமா. பீச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு நின்றீங்கன்னா ஷேர் ஆட்டோஸ் வரும். ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன், நம்ம வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டேஷன்மா sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்குனீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் இல்லை ஆட்டோவில் வரணும்னா ஆட்டோவில் வந்துடலாம். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாதுமா, ப்ளவுஸு முந்தானே கிடையாது. சாரி 6 மீட்டர்ஸ் கம்பல்சரி வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, ஒன்று ஒன்றில் தான் ப்ளவுஸ் இருக்குது, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் இல்லை. எல்லாமே மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், சேரீயாக கட்டலாம், எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகிற ஐட்டம் இது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்களாம் சூப்பராக இது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 350 ரூபா தான், வெறும் 350 ரூபா. 350 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே பட்டு பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டு பிராசோ, பிராசோலேயே ஹெவி குவாலிட்டி, ரொம்ப அருமையான குவாலிட்டி, அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் எல்லாமே. இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டுங்க. இது சில்வர் பிரிண்ட்டு, ஃபாயில் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது, நீங்கள் தைரியமாக எடுத்துக்கோங்க. இது வந்து copper print, copper zari, copper zari இல்லை காப்பர் பிரிண்ட்டு. இது பிராசோலேயே காப்பர் பிரிண்ட்டு. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது foil print, branded saree. Branded சாரியில் தான் இந்த மாதிரி பிரிண்டட் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால் தைரியமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லைம்மா, 1-2 தான் ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் இருக்கிறது ப்ளவுஸோடு கொடுத்துருவோம், நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் வச்சு. ப்ளவுஸ் இல்லாது அப்படியே தான் வரும். என்ன பாய் ப்ளவுஸோட காமிச்சிங்க, எனக்கு ப்ளவுஸ் இல்லாமல் போட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்காண்டி சொல்லிக்கிறேன். இந்த இதில் ப்ளவுஸ் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இந்த உள்ளே இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமை அருமை அருமையிலும் அருமை கலெக்ஷன். இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது வந்து பிளாக் கிடையாது, காப்பி கலர். உங்களுக்கு வீடியோவில் பிளாக் மாதிரி தெரியும், ஆனால் காப்பி கலர். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பட்டு பிராஸில் printed, zari printed, zari work அந்த மாதிரி நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்கள், இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், yellow colour, yellow with red, ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். அடுத்து பாருங்கள், அதுலேயே வந்து மருதாணி பச்சை. இது வந்து மருதாணி பச்சைங்க. மருதாணி பச்சையில் கீழே வந்து பிங்க் பார்ட்ரு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, மருதாணி பச்சையில் பிங்க் பார்ட்ரு. அடுத்து வந்து இது வந்து லெமன் எல்லோ. ஃபஸ்ட்டு காமிச்சது மேங்கோ எல்லோ, இது ஒரு எல்லோ. இது பாருங்க, எந்த எல்லோ வேணுமோ எடுத்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த மாதிரி சின்ன மிஸ்பிரிண்ட் வரும், அதனால தான் இது டிஃபெக்ட் ஆகி ஜாயிண்ட்டில் வர்றது. இது டேமேஜ் கிடையாது, சின்ன மிஸ்பிரிண்ட் வர்றது. இதாங்க. அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது. பட்டு பிராசோ தான் இதெல்லாம், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குமா.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஆமாம், செம்ம செம்மையாக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா. நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் போடுறோம்மா. நியூ நியூ கலெக்ஷன் நம்ம சகோதரிகளுக்கு வேண்டி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து போடுறோம். நம்ம ஷிஃபானா டெக் சகோதரிகள், நம்மள்ட்ட வாங்குற சகோதரிகளுக்கு எப்பயுமே நியூ கலெக்ஷன் தான் நம்ம கொடுக்கணும். அதனால உங்களுக்கு வேண்டியே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து பார்த்து போடுறேன் பாருங்கள். என்ன ஒரே ஒரு குறை, எல்லா பேத்துக்குமே கொடுக்க முடியல கேட்குறவங்களுக்கு, அது ஒரு குறை தான். நிறைய பேத்துக்கு நம்ம இல்லைன்றோம். ஏன்னா கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் கம்மியாக தான் கிடைக்குது. பிராண்டட் ஐட்டம் நல்ல கலெக்ஷன்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் தர்றாங்க. அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. மிச்சப்படி நிறையா வந்துச்சுன்னா நம்ம நிறையா கொடுத்துருவோம் எல்லா பேத்துக்குமே. இங்கே பாருங்கள், இன்னொன்று வந்து இந்த ஒரு கலர் இருக்குன்னா, ஒரு பீஸ் இருக்குன்னா இதே 100 பேர் ஆர்டர் போடுறாங்க. அது எப்படி கிடைக்கும்? வேற வேற ஆப்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இது சூப்பராக இருக்கு. இது வந்து வீடியோவில் எப்படி தெரியுது தெரியல, நேரில் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு, அட்டகாசமாக இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாமே பட்டு பிராசோ தான், ஃபர்ஸ்ட் கிளாஸ் பட்டு பிராசோ. இங்க பாருங்க, இதில் ப்ளவுஸு முந்தானா எதிர்பார்க்காதீங்க, 100% ப்ளவுஸ் முந்தானா வராது. சாரி நல்லா பெருசாக இருக்கும், அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும். நல்லா 6 மீட்டர் பெரிய சாரி. எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இல்லைன்னா ஜாயின் சாரியா ஃபுல் சாரியா என்ன சாரின்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஃபைனாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்கள், எல்லாமே பட்டு பிராசோ தான். இந்தாங்க, இது கிளாஸ் பிராசோ. கிளாஸ் பிராசோ ஒரு 3-4 பீஸ் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லோலாம் கிடைக்காது, ஆடி ஸ்பெஷல். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரன்னிங் ப்ளவுஸு.
நாங்கள் ரெட்டு, இது உருவம் போட்டிருக்குங்க, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. மயில் போட்டிருக்கு, உருவம் போடாத சகோதரர் எடுக்காதீங்க, உருவம் போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. நாங்கள் இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். உங்களுக்கு ஆப்ஷனுக்காண்டி 2 சாரி போட்டிருக்கேன். மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு வந்து வெறும் 70 ரூபா தான் கொரியர் சார்ஜ். 770 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் கொஞ்சம் தெளிவாக போடுங்க. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் ஃபஸ்ட்டு பேர் போடுங்க. நிறையா சகோதரிகள் பேர் போட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நம்ம தெரியாமல் அப்புறம் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால தான் கொஞ்சம் கரெக்டாக போட்டு விடுங்கம்மா. பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது பட்டு பிராஸோ பார்த்தோம். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், ரொம்ப லிமிட்டெட் கலெக்ஷன் தான், கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சாரீ ரேட்டு 350 தான். மினிமம் 2 சாரீ போட்டுக்கோங்க. 700 + 70 rupees courier charge, 770 ரூபா தான். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.